வணக்கம், நான் உங்கள் Dr. Balakumari பேசுகிறேன். இன்னைக்கு ஆரம்ப கால கர்ப்பத்தில் என்ன அறிகுறிகள் இருக்கும், அது எல்லாருக்கும் இருக்குமா, அது ஏன் ஏற்படுது, எப்படி சமாளிப்பது, அவற்றில் எதை பற்றி கவலைப்பட வேண்டும், இந்த விவரங்களை இந்த காணொளி மூலம் பார்க்கலாம். ஆரம்ப கால கர்ப்பத்தில் நூற்றில் எழுபது பேருக்கு வந்து தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வாந்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களால உட்கார்ந்து கூட எந்த வேலையும் செய்ய முடியாது, நாள் முழுசும் படுத்துட்டே இருக்கணும் போல தோணும். ஒரு சில பேருக்கு வாயில கசக்கிறது, வாயில எச்ச நிறைய ஊறுறது இருக்கும், லேசாக தலைவலி இருக்கும், கொஞ்சம் மார்பகங்கள்லாம் கனமாகி வலிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசாகும். அந்த மார்பகங்களில் அந்த ஏரியோலான்னு சொல்ல கருப்பு போர்ஷன் கூட என்னாகும், கொஞ்சம் ப்ராமினென்ட் ஆகி அதில் அந்த டாட் மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட ப்ராமினெண்ட்டாக இருக்கும். அது வலியும் சில சமயத்தில் கொடுக்கும். வயிறு பெரட்டும், பசிக்கும், சாப்பிட பிடிக்காது, சாப்பிட்டா எளிதில் ஜீரணம் ஆகாது, மலச்சிக்கல் ஏற்படும், யூரின் அடிக்கடி போகணும் போல இருக்கும், வெள்ளைப்படுதல், சளி மாதிரி வெள்ளைப்படுதல் ஜாஸ்தியாக இருக்கும், கை கால் குடைச்சல் ஏற்படும், அடி வயிற்றுல லேசாக வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கிறது சகஜம். இது ஒரு சில பேருக்கு ஜாஸ்தி தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது. எந்த அளவுக்குன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தேகப்படுவாங்க, டாக்டர் எனக்கு ஒரு வித்தியாசமுமே தெரியல, நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி டெஃபினட்டாக கர்ப்பமா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு மிதமாக இருக்கும், கொஞ்சம் வாந்தி இருக்குது, மயக்கம் இருக்குது, ஆனால் என்னால் தினசரி வேலைகளை செய்ய முடியுது அப்படின்னு இருக்கும். இப்போது இந்த அறிகுறிகள்லாம் தெரியலனாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம், ரொம்ப ஓவராக இருக்குன்றதுனாலும் கவலைப்பட வேணாம். இந்த அறிகுறிகள் எதனால் ஏற்படுது? இந்த அறிகுறிகள் மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த ஹெச்சிஜின்ற ஒரு கர்ப்பத்தில் சுரக்கக்கூடிய ஹார்மோனால ஏற்படுதுன்றதான் ஒரு அனுமானம். இது வந்து டெஃபினட்டாக இதனால தான் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஹெச்சிஜி ஆரம்பித்து ஏற ஏற இந்த அறிகுறிகளும் ஜாஸ்தியாகும். பன்னெண்டு பதினாலு வாரத்தில் இந்த ஹெச்சிஜியோட அளவு குறையும் போது இந்த அறிகுறிகளும் குறைஞ்சிடும். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி அதுதான் ரீசன். எல்லாருக்கும் தான் இந்த பீட்டா ஹெச்சிஜி ஹார்மோன் சுரக்குது. ஆனால் ஏன் ஒரு சில பேருக்கு மட்டும் இந்த வாந்தி, மயக்கம், இந்த அறிகுறிகள்லாம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு உடம்பும் வித்தியாசமானது, ஒவ்வொரு கர்ப்பமும் வித்தியாசமானது. ஒரே பெண்மணிக்கு முதல் கர்ப்பம் வேற மாதிரி இருக்கும், ரெண்டாவது கர்ப்பம் வேற மாதிரி இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி நம்ம உடம்பு எப்படி அந்த கர்ப்பத்துக்கும் அந்த கர்ப்பத்துக்குரிய ஹார்மோன்ஸுக்கும் ரியாக்ட் பண்ணுறது அப்படின்றத பொறுத்து இருக்கும். இந்த ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம மரபணுகள் சம்மந்தப்பட்டது. இப்போ உங்கள் அம்மாவுக்கு பாட்டிக்கெல்லாம் வாந்தி நிறைய இருந்ததுன்னா உங்களுக்கும் வாந்தி ஜாஸ்தியாக இருக்கும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? பொதுவாக பன்னெண்டுலேருந்து பதினாலு வாரங்கள் வரைக்கும், அதாவது மூணு மாதம் முடிகிற வரைக்கும் இந்த அறிகுறிகள்லாம் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இவற்றை எப்படி சமாளிப்பது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன் வந்து நான் சமாளிக்கிறது அப்படின்றது சொல்கிறேன், ஏன் ட்ரீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லன்னா, எல்லா அறிகுறிகளுக்கும் நம்ம மருந்து மாத்திரை கொடுத்து சரி பண்ண முடியாது. ஆக்சுவலாக முதல் மூணு மாதத்துல தான் குழந்தையோட உடல் உறுப்புகள்லாம் உருவாகும். எந்த மருந்து எப்படி அஃபெக்ட் பண்ணுன்றதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் முதல் மூன்று மாதங்களில் தேவையில்லாமல் மருந்துகள் எடுக்கிறத தவிர்க்கணும். அத்தியாவசியமான சில மருந்துகள் எடுத்துக்கலாம். பட் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் மருந்து மாத்திரைகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது என்ன மருந்துகள் அத்தியாவசியமானது? இப்போது நீங்கள் folic acid மாத்திரை ரொம்ப அத்தியாவசியமானது. எப்படியாவது எவ்வளோ வாந்தி இருந்தாலும் சமாளித்து நீங்கள் அந்த folic acid மாத்திரையை போட்டுடுங்க. அடுத்தது வாந்திக்குரிய மாத்திரைகள்லாம் இப்போ நாங்கள் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவை எல்லாமே பாதுகாப்பானதுன்றது தெரிஞ்ச பிறகு தான் நம்ம வாந்திக்கு அந்த மாத்திரையை கொடுக்குறோம். ஸோ அதனால் வாந்திலாம் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மாத்திரையை தவிர்த்துட்டு நீங்கள் சமாளிக்கணும்னு நினைக்கிறது சில சமயத்தில் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து சாப்பாடுங்கிறது நம்ம உயிர் வாழறதுக்கு அத்தியாவசியமான ஒன்று. நம்மளால் சாப்பிட முடியலன்னா எப்படி ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் இந்த பாதுகாப்பான சில மாத்திரைகளை எடுத்துக்கலாம். மாத்திரைகள் வேலை செய்யலைன்னா அதையே இன்ஜெக்ஷனாகவும் போட்டுக்கலாம். அடுத்தது அத்தியாவசியமான மருந்து என்னென்னா மலச்சிக்கலுக்கு சாப்பிடக்கூடிய மருந்து. ஏன்னா மலச்சிக்கலுமே வந்து ரெண்டு நாளைக்கு மேலே உங்களுக்கு மோஷன் போகலைன்னா அது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் மலச்சிக்கலுக்கும் பாதுகாப்பான மருந்துகள் இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் வேற இருமல், சளி, ஜுரம் அந்த மாதிரி வந்தது, வேற இப்போ வந்து வஜைனால இன்ஃபெக்ஷன் வந்தது, அதுக்கெல்லாம் வேற தனியாக மருந்து இருக்குது. டயபெட்டிஸ்க்கெல்லாம் மருந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் டாக்டர் அறிவுரையின்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மார்பகங்களில் வலி இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம எந்த மருந்தும் சாப்பிட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி தேவையில்லாமல் மருந்துகள் உட்கொள்ள வேண்டாம். எப்படி சமாளிக்கிறது? முதல்ல மனதளவில் ரெடி ஆயிக்கணும். இந்த அறிகுறிகள்லாம் நார்மலாக எல்லா லேடிஸ்க்கும் கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய ஒன்று. இது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். இத்தனை காலமும் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்து எல்லாரும் மீண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதனால் நம்மளும் இதை சமாளிக்க முடியும் அப்படின்னு மனசளவில் தேத்திக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சொல்லிட்டேன் இல்லையா, எல்லா அறிகுறிகளையும் நம்ம மருந்து மாத்திரையினால தீர்க்க முடியாது. ஆக்சுவலாக உள்ள சொல்லப்போனால் நான் இன்னைக்கு உனக்கு மருந்து கொடுக்குறேன், நாளைக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் மறைஞ்சி நீ அப்படியே சூப்பர் உமன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த மருந்தும் கிடையாது. முதல் மூணு மாசத்துல இந்த அறிகுறிகள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் சமாளிக்கணும். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த பெண்ணால் சாப்பிட முடியலன்னா அவள் உண்ணாவிரதம் இருக்கல, அவளால் சாப்பிட முடியல, அதனால அவள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றா.
இல்லை கொஞ்சம் தயங்குறா. அதை வந்து நீ நல்லா சாப்பிடு, சத்தத்தை சாப்பிடணும், நீ இப்படி சாப்பிட்டா எப்படி, குழந்தை எப்படி வளரும், இப்படியெல்லாம் போட்டு அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க, குறிப்பாக கணவன்மார்கள், அம்மா, மாமியார் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்ன வேணுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றான்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. முதல் மூணு மாதத்தில் மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் எடை குறையிறது கூட சகஜம். அதுக்கு மேலே நிறைய குறையுது, அவளால் எதுவுமே சாப்பிட முடியலன்னா கட்டாயம் நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும். அதே மாதிரி அடிவயிறில் லேசாக அந்த கிராம்ஸ், மென்சஸ் ஆகும்போது வர கிராம்ஸ் மாதிரி மைல்டு கிராம்ஸ் இருக்கிறது சகஜம். கிராம்ஸ்னால் என்ன சொல்லுது, ஒரு லேசான வலி. ஆனால் அந்த வலி ஜாஸ்தியாக இருந்தால் கட்டாயம் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும். கர்ப்பம் யூட்ரஸில் இருக்கா, டியூபில் இருக்கா, நல்லா இருக்கான்னு கட்டாயம் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ப்ளீடிங் ஆகிறது நார்மல் கிடையாது, நல்ல விஷயமும் கிடையாது. கர்ப்பம் பாசிட்டிவ்னு வந்த பிறகு உங்களுக்கு ப்ளீடிங் ஏற்பட்டால் அப்போவும் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். ஸோ இது மூணு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாந்தி மயக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து எதுவுமே சாப்பிட முடியலனாலும் டாக்டர்கிட்ட போங்க. அடிவயிறு வலி ஜாஸ்தியாக இருந்தால் போங்க. ரத்தப்போக்கு கொஞ்சமாக ஏற்பட்டாலும் சரி, நிறைய ஏற்பட்டாலும் சரி, கர்ப்ப காலத்தில் நல்லது கிடையாது. அந்த மாதிரி சமயங்களிலையும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும். மற்றபடி இந்த முதல் மூணு மாதத்தில் நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக பேலன்ஸ் டயட்டு ஃபாலோ பண்ண முடியாது, ஸ்ட்ரிக்டாக எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது. முடிஞ்சதை சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வாய் தான் சாப்பிட முடியுதுன்னா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுங்க. கர்ப்ப காலத்தில் வந்து இந்த வாந்திங்கிறது ஈவன் தண்ணி குடித்தா கூட ஏற்படும். ஸோ அதனால் வாந்திலாம் ரொம்ப இருக்குன்னா வாந்தி மாத்திரை போட்டுக்கிறதுக்கு தயங்காதீங்க. போட்டுக்கிட்டு தேவையான அளவு உணவு எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கடி சாப்பிடுங்க. இந்த தேவையான அளவு உணவு வந்து உங்களுக்கு வீட்டில் தயாரிக்கிற நல்ல உணவாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி முதல் மூணு மாதத்தில் நீங்கள் பெரிய அளவில் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை. அதனால் உங்களால் முடியும் போது வேலை செய்யுங்க, முடியலன்னா படுத்துக்கோங்க. இந்த மாதிரி முதல் மூணு மாதங்களில் ஏற்பட சின்ன கஷ்டங்களை பின்னாடி வரப்போகிற பெரிய கிஃப்டை நினச்சி இதெல்லாம் கொஞ்சம் நாளில் கடந்து போகும், இதை நான் கொஞ்சம் சமாளிக்கணும் அப்படின்னு மனசளவில் தேத்திக்கிட்டு அத்தியாவசியமான மருந்துகளை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் ட்ரைமெஸ்டர்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த முதல் மூணு மாதங்களில் ஏற்படுற சின்ன சின்ன கஷ்டங்களை நம்மால் மீண்டு வர முடியும் எளிதாக. இந்த அறிகுறிகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எப்படி சமாளிப்பது, என்ன மாதிரியான வைத்தியம் பண்ணணும் அப்படின்றத பற்றி மற்றொரு காணொளி போடுறேன், அதை பாருங்கள். இந்த கர்ப்ப காலத்தை நீங்கள் சந்தோஷமாக தைரியமாக பயணித்து நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.